உதகை மற்றும் கொடைக்கானல் செல்லும் வாகனங்கள் இ-பாஸ் பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது.
கோடை காலத்தில் உதகை மற்றும் கொடைக்கானலில் வாகன நெரிசல் ஏற்படுவதை கருத்தில் கொண்டு நாளை 7ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை இ-பாஸ் நடைமுறையை அமல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி epass.tnega.org என்ற இணையதள முகவரியில் உரிய தகவல்களை தெரிவித்து இன்று காலை 6 மணி முதல் இ-பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு பயணிகள் இமெயில் மூலமும் உள்நாட்டு பயணிகள் தொலைபேசி எண்களை பயன்படுத்தியும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் போது தானாகவே இ-பாஸ் கிடைத்துவிடும் என்றும் இந்த நடைமுறை வாகனங்களை முறைப்படுத்தி சுற்றுலா பயணிகள் எளிதாக சென்று வர வழிவகுக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இ-பாஸ் நடைமுறையால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இ-பாஸ் பதிவின் போது சுற்றுலா பயணிகள் பெயர், முகவரி, வாகன விவரம், தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். உள்ளூர் மக்களுக்கு பச்சை, சரக்கு வாகனங்களுக்கு நீலம், சுற்றுலா மற்றும் வர்த்தக வாகனங்களுக்கு ஊதா என 3 வகையான அடையாள கோடுகளுடன் இ-பாஸ் வழங்கப்படும். கொடைக்கானலுக்கு செல்லும் வாகனங்களின் இ-பாஸ் வெள்ளி நீர்வீழ்ச்சி பகுதியில் சோதனை செய்த பின்பு அனுமதிக்கப்படும். உள்ளூர் வாகனங்கள் ஒருமுறை விண்ணப்பித்து இ-பாஸ் பெற்றுக் கொண்டால் போதும் என்றும் அரசு பேருந்துகளில் செல்வோர் இ-பாஸ் பெற வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.